பெண்ணுரிமை எல்லை மீறுகிறது என்பவர்கள் வெர்சஸ் பெண்ணுரிமை முழுமையடையவில்லை என்று சொல்பவர்கள்.
முத்து ரொம்ப நல்லா இருக்குடா முத்து.
பெண்களுக்கான உரிமை எங்கெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பெண்ணா இருந்து கிராஜுவேட் ஆனது நான் மட்டும் தான் இப்போ ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கேன்.
இன்னும் டுவெல்த் முடிச்சியா, போய் டீச்சர் கிளாஸ் சேர்ந்தமா, தையல் கிளாஸ் சேர்ந்தமா, கல்யாணம் பண்ணி செட்டில் ஆனமான்னு இருக்கணும்.
எனக்கு எப்போ மேரேஜ்னு நான் உங்ககிட்ட நீ சொல்லு, நீ எப்போ மென்டலி ப்ரிப்பேர்டா இருக்கியோ அப்போ நான் உனக்கு கல்யாணம் பேசுறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க வந்து எனக்கு ரிலேஷன் கொடுத்தாங்க. நாங்க தேர்ட்டி டூ மெம்பர்ஸ் இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாலு பேருக்கு தான் இந்த மாதிரி ஒரு லைஃப் அமைஞ்சிருக்கு.
What bro, it's very wrong bro.
இணையதளங்கள் என்னவா வேணாலும் இருக்கட்டும், அதுல வந்து அவங்களோட புகைப்படங்களை போடுறாங்க, அவங்க கருத்துக்களை தெளி வெளியே சொல்றாங்க. ஸோ இந்த உரிமை வந்து இப்போ எல்லா பெண்களுக்கும் கிடைச்சிருக்கு. எனக்கும் நான் என்னோட லைஃப்ல அதை நான் செரிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றேன்.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடா பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க? ஏண்டா டேய் பாரதேசி நாய.
பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுறப்ப அதை தைரியமா வெளியே சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. என்னோட ஃப்ரெண்ட் சார், அவங்க அப்பா தவறா நடந்துட்டதுனால she committed suicide.
Sir இவன் என்ன இது என்ன பண்ண சார்?
இருங்க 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 இருங்க. சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கலையே பழி பார்க்கலாம்.
எந்த வயசுல?
Sir, when I was doing my fourth or fifth grade.
நாலாவது.
இருக்கிற துணிச்சல் எனக்கு அப்ப இருந்ததுன்னு வைங்க.
அவனை செருப்பாலே அடிப்பேன் சார்.
நான் பொலிட்டிக்கல் இன்டர்வியூஸும் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எந்த தரப்புல ஒரு பொலிட்டிக்கலி ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தாலும் நீங்க சொல்றது தப்பு தான், உங்களுடைய ஸ்டாண்ட் தப்பு தான், ஐடியாலஜி தப்பு தான், ஸ்ட்ராங்கா எடுத்து வைக்கிற அளவுக்கு பொசிஷன் மீடியால வந்து பெண்கள் வந்திருக்காங்க.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
வந்து ஈக்குவல் ரைட்ஸ், நீ பேசுறியா நான் பேசுவேன், நீ மண்டை உடைக்கிறியா நான் மண்டை உடைப்பேன், அந்த அளவுக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு சார்.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பான்.
உரிமை முழுமை அடைந்ததா அப்படின்றது கேள்வி. ஆரம்ப நிலையில இருக்கிறது அப்படின்றது தான் என்னுடைய பதிலா.
தம்பி நீ மட்டும் இங்க வாயேன் ஒரு நிமிஷம். வாப்பா வா, ரொம்ப கருத்தா பேசுற, உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. I like you. வாப்பா.
இன்னும் போய் சேரல அப்படிங்கிற இடத்துல தான் பெண் உரிமை இன்னும் இருக்குதா?
பெண் சுதந்திரம் வந்து எனக்கு ஒரு டெம்பரவரியா கிடைக்குது, அது வந்து எனக்கு ஒரு பெர்மனண்டா வேணும்.
பொம்பளை பொருள்னா அப்படித்தான்டா இருக்கணும்.
என்னுடைய காதல்னால என்னுடைய அம்மா அப்பா கிட்ட இருந்து நான் பிரிஞ்சிட்டேன்.
எப்படி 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 இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இத்தனை எப்படி? எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி
அப்படி?
உன்னோடது காதலே கிடையாது. நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் ஒரு பெண்ணுடைய காதலை நாங்கள் ஒற்றுக்கொள்ள போவது கிடையாது.
அப்புறம் கல்யாணம் பண்ணி பண்ணிக்கிட்டேன்.
அப்படிலாம் பண்ணாத.
நான் போறேன், எங்கேயாவது போறேன், நான் காசிக்கு போறேன்.
திருமணத்திற்கு பிறகு உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று சொல்லி இருபது வருடம் என் பெற்றோரை விட்டு ஒரே ஊர்ல அடுத்த ஒரு அஞ்சாவது ஸ்டாப்பிங்ல இருக்கவங்கள பிரிஞ்சுதான் நான் இருக்கேன்.
உண்மையா சார்?
நமக்கு காதலிக்க உரிமை இருக்கு, கல்யாணம் பண்ணிக்க உரிமை இருக்கு, எல்லாமே இருக்கு. பெற்றோரோட அதே பழைய பந்தத்திலும் அந்த சொந்தத்திலும் அந்த பாசத்தோடும் நீங்கள் இணைந்திருப்பீர்களா என்று கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
நல்ல பாடம் கத்துக்கிட்டேன். சரியா சொல்லணும்னா நான் ஒரு மனுஷன் ஆயிட்டேன்.
இது ஊர்லனா ரெண்டும் பொண்ணு தானா அப்படின்றது, அதாவது பிறப்புக்கே பெண்ணுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு நான் கேட்க வரேன்.
கேளு மச்சி, கேளு பிரபு.
பெண்கள் இந்த வீட்டு வேலையெல்லாம் பாக்குறாங்கல்ல, அது வந்து இப்போ நான் வந்து சிவ
வரனால சார் சில முக்கியமான கேள்விகளை
எங்க இருந்து வந்தாலும் கேள்வி கேட்கலாம்.
சோ சிவகங்கை அந்த மாவட்டத்துல இருக்கவங்க பொம்பளை புள்ள வேலை நேரம் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. எங்க அம்மா எப்படின்னா ஆம்பளை பையன் வேலை பார்க்காம இருக்க அப்படின்ற மாதிரி தான் என்ன இருக்கும். எங்க பத்து மணிக்கு தான் இருப்பாங்க, நான் தான் வீட்டு வேலை பார்ப்பேன்.
அந்த வீட்ல அலையில இருந்து கிளவி வரைக்கும் நீ படாத பாடுபடுத்துறாளுங்க.
இப்போ பெற்றோர்கள் வளர்க்குற வரைக்கும் உனக்கு ஃப்ரீடம் இருக்கு, நீ படிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வளர்க்குறாங்க. ஆனா அதுக்கு ஒரு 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 கோடு ஒன்று செட் பண்ணிடுறாங்க, கல்யாணம் வரைக்கும் நீ ஃப்ரீயா இருந்துக்க.
ஐயோ ஐயோ, அண்ணன் போட்ட கோடு, இதை நீ தாண்டப்படா.
என்னது?
வீட்டு வேலை பார்க்கறதுலயுமே கல்யாணம் வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கத்துக்கோ, உடனே கத்துக்கணும், நீ இதெல்லாம் நீ சமைக்கணும், நீ பார்க்கணும் அப்படின்னா அவங்க ஏன் பார்க்கணும்? வீட்டுக்காரன் ஹெல்ப் பண்ண வேண்டியதானே. ரெண்டு பேர் பாருங்க.
அதை ஏன் பிரிக்கிறீங்க?
சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
ஹேர் வந்து ஷார்ட் ஹேர், எனக்கு ஷார்ட் ஹேர் வச்சுக்க பிடிக்கும். மெயின்டெனன்ஸ் மெயின் ரீசன். எனக்கு ஸ்ட்ரைட் ஹேர் சிக் எடுக்க முடியாதனால நான் கட் பண்ணிக்கிட்டேன்.
ஏ முடியாச்சு சும்மா போட்டுக்கிட்டே வியாபாரம் பண்ணு.
இருந்தாலும் வெட்டி இருப்பேன். இந்த அளவுக்குலாம் வளர்ந்து இல்ல என் முடிய பிடிச்சி இழுத்து என்ன என்னோட பெற்றோர்கள் தான் அடிச்சாங்க.
அப்படி வெட்டி தானே அவ்வளவு சைஸ் இருக்கு.
அப்ப என்னோட முடி என்னோட பெர்மிஷன் இல்லாம என் ஹேர் வேற யாரும் தொடக்கூடாது, அதை யூஸ் பண்ணி எனக்கு இன்னொரு இன்சிடென்ட் அந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக நான் ஹேர் கட் பண்ணேன்.
வீட்டை விட்டு வெளியே வந்தேன், முடியை வெட்டிட்டேன்.
இப்படி பயங்கரமான வேலையெல்லாம் பார்த்துட்டு நீங்க ஏன் முடி வெட்டிருக்கீங்க? நான் கேட்கணும், நீங்க எதிர்பார்க்க.
எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான். ஏதாவது ஒரு வாக்குவாதமோ ஆர்குமெண்ட்டோ ஏதோ ஒண்ணுனா எதிர்த்து பேசுறதோ திட்டுறதோ என்ன திட்டுவாங்க, அடிக்கிறது என்ன அடிப்பாங்க. ஒரு தடவை நான் அழுதுட்டே கேட்டேன், ஏன் என்ன மட்டும் அடிக்கிறீங்க, அவன அடிக்க மாட்டேங்கிறீங்க.
நான் சின்ன பையன் தானே என் மேல கை வச்சு விட்டா, எங்க அண்ணன் சிங்கத்து மேல கை வச்சு பாப்பா.
எது சிங்கமா? நாயப்படம் உண்ட சிங்கம்னு?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண.
நான் நானா இருக்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்கா? ஆனா என்ன மாதிரி நிறைய பேருக்கு இல்ல, கிடைக்கல, அதனால முழுமை அடையல. நான் சொல்ல
அது எங்கேயும் கிடைக்காது, நம்மளா எடுத்துக்கணும்.
சரியா இருக்குடா, அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
நான் என்ன கொண்டு வர நினைக்கிறீங்க?
நீங்க மீடியால யூடியூப்ல போறதுனால அதை பாக்குற பத்து குழந்தைங்க அது மாதிரி பண்ணுதுங்களே.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நீங்க ஷார்ட் ஹேர் வச்சதுனால உங்களை பேசுறவங்களோ உங்களை கமெண்ட் பண்றவங்களோ மெஜாரிட்டி நீங்க சோஷியல் மீடியாவை தயவு செஞ்சு எந்த இடத்துல எக்ஸாம்பிள் கொண்டு வராதீங்க.
எனக்கு தெரிஞ்சு பசங்க தான் நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க.
Because முகம் தெரியாத பின்னாடி கீபோர்ட்ல எழுதுற வார்த்தைகள் எங்கேயுமே இம்பாக்ட் பண்ணாது.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
பெண் உரிமை பெண் உரிமைன்னு பேசுற பெண்கள் தான் அதை கெடுக்கறாங்க அப்படின்றதான் என்னோட point.
Go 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 one minute, catch my point.
பெண்ணுக்கு உரிமை கொடுக்காதவங்களே பெண்கள் தான்.
அதான் மேடம் நாங்களும்
சொல்றேன்.
தெரிஞ்சாலும் ரைமிங்கோட நல்ல டைமிங்கோட நான் ஒரு தடவை சொல்றேன் கேளுங்க.
மாற்றத்தை கொடுத்த இந்த உலகத்துக்கு நீங்க திருப்பி மாற்றம் வந்து உங்க ஹேர் கட்லயோ உங்களோட ஃபேமிலியோ மாத்தாதீங்க, சமுதாயத்தை மாத்த பாருங்க.
பெண்ணுரிமை எல்லை மீறுதுன்னு நினைக்கிறீங்க? எனக்கு அது சொல்லுங்க.
கேட்டுட்டு யாரை பழி வாங்குறது, யாரை வந்து கட்டம் கட்டுறது, இந்த மாதிரி நிறைய துஷ்பிரயோகங்கள் நிறைய.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
பெண்ணு பெண்ணை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா பெண்ணுக்கு வந்து பெண்ணே எதிரியா வந்து மாட்டேன்ருவா.
தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாளுங்க. ஒரு வயித்தெரிச்சல் நம்ம வந்து முளைச்சிரும்னு இவ்வளவு இருக்கும்.
படிக்கவா அப்படின்னு கூப்பிடுற பெண்ணியத்தை வந்து நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா குடிக்கவான்னு கூப்பிடுற பெண்ணியத்தை தான் நாங்க ஒத்துக்கல.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இருக்கிறது தப்பு. It's unhealthy for both men and women அப்படி சொல்றது வேற.
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
ஃப்ரெண்ட்ஸ் குடிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இப்படி இப்படின்னு ஆடிக்கிட்டே போவாங்க, கீழே விழுவாங்க, ரோட்ல படுத்துவாங்க, மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க.
அவள் கண்கள் ஹைடெக்ஸ் மைதப்பா, மூக்கு ரெண்டும் மாம், அவ உதடு இருக்கே உதடு, அது க்ளோஸ் அப் டூத் பேஸ்ட், பல்லு கோல்கேட் ஜெல்லு, கண்ணு.
ஆனா கேர்ள்ஸ் யார் குடிச்சாலும் கரெக்டா இருப்பாங்க, கரெக்டா வீட்டுக்கு போவாங்க, கரெக்டா நடந்துப்பாங்க. பெண்களுக்கு நிறைய சட்டங்கள் இருக்கு சார். ஆனா அந்த சட்டங்களை பெண்கள் மிஸ்யூஸ் பண்றாங்க சார்.
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கூட நீ வந்து உங்க அம்மா அப்பா விட்டுட்டு தனியா நான் போற ஒத்துக்கலனா உன் மேல டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் கொடுப்பேன். நீ எப்ப என்ன சொல்ற, நீ போ வரையா இல்லையா இப்படி ஆண்களை கார்னர் பண்ணி உன் மேல டொமஸ்டிக் வயலன்ஸ் கொடுப்பேன்றத ஒரு மிஸ்யூஸ் ஒரு அட்வான்டேஜ் பெண்கள் எடுத்துறாங்க.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஒரு ஆண் வந்து ஒரு கடன் வருதுன்னா பெண்கள் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கணவர் இருக்கான், ஆனா அப்படி போயிரு, அப்ப அந்த கடன் எல்லாம் அண்ணனோ தம்பியோ உட்காந்து கட்டினா மட்டும் ஓகேவா சார்? அப்ப சொத்துல பங்கு கேக்குறவங்க கடன்லயும் பங்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஆணா இருந்தாலும் அவருக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தா என்ன செய்யணும்? ஆணுக்கு டக்குன்னு என்ன பண்ணணும் தெரியல. இந்த மாதிரி டிவி நியூஸ் எல்லாம் போயிட்டு யாரோ ஆணுக்கு போராட்டம் பண்ண போறாங்களா சார்?
பாவி, என் வசனத்தை இவன் பேசிட்டு போறான்.
வந்து ஃபெமினிசம்ன்றத அட்வான்டேஜா யூஸ் பண்ணிக்கிறாங்க. நாங்க மட்டும் தான் பாதிக்கப்படுறோம், எங்களை மட்டும் தான் வல்னரபிளாவே இன்னும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு இருக்கு, ஆண்களுக்கு நடக்கிறது வெளியே தெரியுது இல்ல சார்.
மறுபடியும் எப்பங்க பார்க்கலாம்?
பார்க்கலாம், இங்க தானே இருக்க போறோம்.